பேரன்பு மிக்க பக்த கொடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான நகர்த்திக் கொண்டு, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு நவம்பர் மாதத்தில் நான் மதுரை செல்லும் பொழுது ஒரு குழந்தை அழகாக ஸ்லோகம் சொல்வதை பார்த்து அதை வீடியோ எடுத்ததின் சிறப்பு பதிவாக இந்த நவராத்திரிக்கு உங்களுக்கு வழங்குகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel. Today I am going to present NAVARATHIRI special. Yeah, child is singing slokas in train while I am going to Madurai on two thousand twelve. That is, I am remembrance of this. I am going to present this. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallima Karohara, Kachimbai Shanmugha Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
சிற்றம்பலம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இம்மை பொழுதும் என் நெஞ்சில் நீந்தான் தான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமாமாகி நின்று அன்னின் தான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏகன் கெடுத்தாண்ட ஏகனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சுகன்றன் பேகரல் வெல்க, புறத்தார்க்கு செய்யொன்றன் பொன்கடல் வெல்க, கரன்கொழிவாய் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்ற விமலனடி போற்றி, மாய பிற பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீராம் பெருந்துறையினம் பேணனடி போற்றி, ஆகாத இன்பம் அள்ளும் மறை போற்றி, சிவனவனின் சிந்தையுள் நின்றாவனான் அவனும் நாளே அகன்றால் வழங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை புன்னை மினை முகொள்ளும் ஓதவுயை தன்யான் கண்முகலாய் கண் கருணை ஓங்கார கண் வைதி என்னோட கெட்டா எல்லா கலை நிறைஞ்சி நின்றிணைந்து மண்ணிணைந்து இக்காரினங்கொய்யாய் என்னிணைந்து இல்லை நானானே என் பெருஞ்சி பொல்லா வினையே புகனுமானடியே புல்லாகி போராய் கொல்லாமல்மாகி பல்லிருகமாகி பறவையாய் பாம்பாகி பல்லாய் மனிதராய் பேயாய் கலங்களாய் பல்லசுரராகி முடிபரா தேவவாய் செல்லாத நின்ற வித்தாவர சங்கமத்துள் பெல்லான் பிறக்கும் இறைஞ்சிரை தேனன் பெருமான் பொய்யே உன் பொன்னடிகள் நன்னின்று வீரொற்றேன் பொய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமா நின்ற பெய்யாய் விமலா இறக்காக வேடங்கள் ஐயாவன ஓங்கி ஆளகன்றன் உன்னையனே.
என்ன? Okay, stop.